திருவண்ணாமலை கிழக்கு மாவட்டத்தை சேர்ந்த சீனிவாசன் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட பாமக நிர்வாகிகள் தைலாபுரம் தோட்டத்திற்கு வருகை தந்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் தன்ராஜ் வழங்க கேட்கலாம். தன்ராஜ், பாமக நிர்வாகிகள் ராமதாஸை பார்க்க வந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது, விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக ராஜலட்சுமி, அதாவது தைலாபுரம் தோட்டத்திற்கு பாமக நிர்வாகிகள் தொடர்ந்து வந்த வண்ணம் உள்ளனர். குறிப்பாக பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் அதன் செயல் தலைவராக உள்ள அன்புமணி ராமதாசுக்கும் இடையே பிரச்சனை நிலவி வரும் நிலையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் ஒரு தரப்பினரை வந்து நியமனம் செய்து வரும் நிலையில் அன்புமணி ராமதாஸ் வந்து அதனை ஏற்க மறுத்து வருகிறார். இந்த நிலையில் வந்து தொடர்ந்து புதிய நிர்வாகிகளை வந்து ராமதாஸ் நியமித்து வருகிறார். அதன்படி இன்று பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கிழக்கு மாவட்டத்தை சேர்ந்த நிர்வாகிகள் வந்து சீனிவாசன் தலைவர் 50க்கும் மேற்பட்டோர் வந்து தற்போது தைலாபுரம் வந்துள்ளனர். அது மட்டும் இல்லாமல் தஞ்சாவூர் மேற்கு மாவட்டம், நாகப்பட்டினம், திருவாரூர் தெற்கு உள்ளிட்ட மாவட்டத்தை சேர்ந்த நிர்வாகிகளும் தற்போது வந்து தைலாபுரம் தோட்டத்திற்கு வந்து மருத்துவர் ராமதாஸ் வந்து சந்தித்து வருகின்றனர். இவர்களை வந்து தஞ்சாவூர் மேற்கு மாவட்ட பாமக செயலாளராக தியாகராஜன் என்பவரை வந்து நியமனம் செய்து அதற்கான கடிதத்தையும் வந்து ராமதாஸ் வந்து வழங்கியுள்ளார். இதே போல திருவாரூர் தெற்கு மாவட்ட தலைவராக செல்வம் என்பவரை வந்து நியமனம் செய்து அதற்கான கடிதத்தையும் வழங்குகிறார். தொடர்ந்து இன்று வந்து டெல்டா மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளை வந்து தனது அவர் வந்து வர சொல்லியுள்ளதாகவும் அதன் பேரில் டெல்டா மாவட்டத்தைச் சேர்ந்த பாமக நிர்வாகிகள் ஒரு ஒருவராக தற்போது தைலாபுரம் தோட்டத்துக்கு வந்துள்ளனர். அவர்களுக்கு புதிய பொறுப்புகளை வந்து நிறுவனர் ராமதாஸ் வந்து வழங்கி வருகிறார். கிட்டத்தட்ட ஏற்கனவே அதாவது இப்போ தற்போது உள்ள மாவட்ட செயலாளர்களுக்கு இதற்கு முன்பு இருந்த மாவட்ட செயலாளர்கள் திரும்பி அவருக்கு வந்து அந்த பொறுப்பு வழங்கப்படுகிறது. நிறைய வந்து நிர்வாகிகள் வந்து கட்சியில் இருந்து ஒதுங்கியிருந்த நிலையில் அவர்களுக்கும் வந்து புதிய பொறுப்புகள் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. இது வந்து அந்த கட்சியிலிருந்தே மூத்த நிர்வாகிகளை வந்து உற்சாகப்படுத்தியுள்ளது என்றே சொல்லலாம்.
தைலாபுரம் தோட்டத்திற்கு பாமக நிறுவனர் ராமதாஸை சந்திக்க 50க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் வருகை தந்திருக்கின்றனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி தன்ராஜ்.